ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், இணைந்து செய்த மோசடி. தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து. அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஆலன் நைட் என்ற இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த நபர் அண்டை வீட்டில் வசித்த வயதான நபர் ஒருவரின் ஞாபக மறதி நோயை பயன்படுத்தி சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் அவரது வங்கிக் கணக்கில் திருடிவிட்டார். இது காவல்துறையினருக்கு தெரிய வந்த பொழுது விசாரணை, நீதிமன்றம் மற்றும் தண்டனையிலிருந்து தப்பிக்க புது யுக்தி ஒன்றை தனது மனைவியின் துணையுடன் கையாண்டார். அதாவது, அவர் கீழே விழுந்து கழுத்துக்கு கீழ் உடல் உறுப்புக்கள் இயங்கவில்லை என்றும் கோமாவில் இருப்பதாகவும் நடிக்க ஆரம்பித்தார். வீட்டில் ஒரு அறையை மருத்துவமனை அறை போன்று மாற்றி அமைத்து யாராவது வீட்டிற்கு வரும்பொழுது அதில் அசையாமல் படுத்துக்கொள்வார். அந்த சமயம் மூக்கின் வழியாக ஆக்சிஜன் ஏறுவது போன்றும் நடிப்பார். அவர்கள் போன பின்னர் எழுந்து தன் வேலையை கவனிப்பார். சில நேரங்களில் அவரது கழுத்தைச் சுற்றி பட்டை அணிந்து சக்கர நாற்காலியில் உட்கார வைத்து அவரை சில இடங்களுக்கு அவரது மனைவி ஹெலன் தள்ளிக்கொண்டு செல்வார். பார்த்தவர்கள் அவர்கள் மீது அனுதாபம் கொண்டனர். இன்னும் சில மாதங்கள் சென்ற பின்னர் திருட்டுத்தனமாக எவர் கண்களிலும் படாமல் தூர இடங்களில் உள்ள கடைகளுக்கு சகஜமாக சென்று வர ஆரம்பித்தனர். ஆனால் இவர்களை ரகசிய போலீஸ் கண்காணிக்கிறது என்பதை இவர்கள் அறியவில்லை. இவருடைய பண திருட்டு வழக்கு இரண்டு ஆண்டுகள் சென்று நீதிமன்றத்திற்கு வந்த பொழுது கணவர் கோமா நிலையில் இருப்பதாகவும் அவரால் வர இயலாது என்றும் மனைவி தெரிவித்தார். அப்பொழுது காவல்துறையினர் இவரும் இவரது மனைவியும் கடைகளுக்கும் மற்ற இடங்களுக்கும் சர்வ சாதாரணமாக சென்று வந்த கண்காணிப்பு கேமரா வீடியோ காட்சிகளை நீதிபதி பால் தாமஸ் என்பவருக்கு போட்டு காட்டினர். அப்பொழுது நீதிபதி ஆலன் மிக உறுதியான தந்திரமான நடிகர் என்று கூறினார். போலித்தனம், மோசடி, திருட்டு ஆகிய குற்றங்கள் அவர் மீது சுமத்தப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டது. கணவனும் மனைவியும் இணைந்து இந்த குற்றச் செயலில் ஈடுபட்டனர். கணவன் தவறு செய்தால் மனைவி அவரை திருத்த வேண்டும். மனைவி தவறு செய்தால் கணவன் திருத்த வேண்டும். இரண்டு பேரும் இணைந்து கொண்டால் என்ன செய்வது? இன்று அநேக போலித்தனம், மோசடி, பொய், திருட்டு, கள்ளக்கணக்கு எழுதுதல் ஆகியவற்றிற்கு மனைவிமாரும் துணைக்கு செல்கின்றனர். பண ஆசை அவர்களை அந்த அளவிற்கு அடிமையாக்கி வைத்திருக்கிறது. அனனியா, சப்பிராள் ஆகியோர் இணைந்து பொய் சொல்லி தண்டனை பெற்ற வேதாகம கதையே நமக்கு எச்சரிப்பான உதாரணம். ஜாக்கிரதையாக வாழ்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.